வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவில் மகர லக்னம் அன்பர்களுக்காக குருவினுடைய சார மாற்றத்திற்கான பலனை பார்க்க இருக்கிறோம். அதாவது ஜூன் மாதம் 13ஆம் தேதி கிரகம் ரிஷபராசியில சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகையிலிருந்து சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணிக்கு மாறுகிறாரு. ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் 67 நாட்கள் சந்திரன் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது சந்திரனுடைய பலாபலன்களை நமக்கு தருகிறார். இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தில் குரு எப்பேற்பட்டவர், சந்திரன் எப்பேற்பட்டவர், இந்த பாவங்களை எந்த பாவங்களை இயக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் ஆய்வு செய்து அந்த வகையில தான் இவங்க நமக்கு நன்மைகள் செய்வாங்க. அதுவும் திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கும்போது பண்ணுவாங்க. குரு புத்தி, சந்திர புத்தி, திசைகள், புத்திகள், அந்தரங்கள் இதெல்லாம் நடக்கும்போது நமக்கு இந்த பலன்கள் எல்லாம் நடக்கும். 5ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. நம்ம லக்னத்திற்கு குரு பணம் வரவு, உழைப்பு, வேலை வாய்ப்பு, தொழில் பலம் இதையெல்லாம் கொடுக்கிறவர். அப்பேற்பட்டவர் இப்ப கெட்ட ஆற்றலை வழங்கி கொண்டிருக்கிறார். அதாவது ரிஷப ராசி அப்படின்னு அவர் குரு இருக்கிற இடம் நம்மளுடைய தனஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் வேலை வாய்ப்பு ஸ்தானத்துக்கும் கெடுக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. அப்ப இதுல எல்லாம் கொஞ்சம் சிரமங்களை அனுபவிக்கிறோம். ஆனா பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துல 5ல குரு நல்லா இருப்பீங்க அப்படின்னு ஜென்ரலா சொல்லுவோம். ஏன்னா குரு பலம் அப்படிங்கிறத 5ஆம் இடத்துல இருந்தா லக்னத்தை குரு பார்ப்பாரு, இப்படியெல்லாம் கருத்துக்கள் உண்டு. பட் நட்சத்திர சூத்திர முறையில நம்ம கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் கொஞ்சம் குருவினுடைய கெட்ட ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. அதாவது குரு நல்லவர் தான், ஆனா குரு இருக்கிற இடம் அவருடைய நட்சத்திர ஆற்றல்ல இருந்து தொய்வா இருக்கார், பலவீனமாக இருக்கிறார். அதனால அவர் நல்ல ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கு தடையாக இருக்கிறார். சரி, இப்ப நமக்கு குருவினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது 5ஆம் இடத்துல குழந்தைகள், கலைகள், நம்முடைய பாசம், நேசம், தெய்வ அனுகூலம், இஷ்ட தெய்வம், இது மாதிரி அதாவது இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டு, 5ஆம் இடத்துல விளையாட்டும் இருக்குது, சினிமாவும் இருக்குது. இது மாதிரி அனைத்து விதமான 5ஆம் இட பாவத்தை பலன்களை குரு வந்து நமக்கு டெவலப் பண்ணக்கூடிய அதே நேரத்தில் சந்திரன் மாதிரி செயல்பட போகிறார். சந்திரன் வந்து நம்மளுக்கு 7ஆம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் இப்போ வந்து திருமண காரியம், உறவுகள் சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதனால் நமக்கு சுப காரியங்கள், புதிய உறவுகள், இப்போ 2 பேருக்கு கணவன் மனைவி ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு, 2 பேரும் விருப்ப திருமணம் பண்ணிக்கிறது, அதே போல் வரன் அமைஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தி நிச்சயதார்த்தம் பண்ணி உறுதியாகிறது, இதுக்கெல்லாம் வந்து குருவும் சந்திரனும் நமக்கு சாதகமாக இருக்கிறாங்க. உறவுகள் விஷயத்துல சாதகமாக இருக்காங்க. வேலை வாய்ப்பு தொழில் அப்படின்னு எடுக்கும் பொழுது நம்ம ஜனன ஜாதகப்படி நமக்கு குரு திசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ அல்லது சந்திரனுடைய திசா புத்தி அந்தரமோ நடந்துகிட்டு இருந்தால் இந்த நேரத்தில் வேலைக்கு கொஞ்சம் பாதிப்பு. இப்போ வேலை திடீர்னு போயிடுச்சுன்னு சொல்கிறோம், அது வந்து திடீர்னு நம்மளை அனுப்பிச்சிட்டாங்க, அடுத்த வேலைக்கு சர்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் கிடைக்கல, இது மாதிரியான நிலைமைகளை குரு ஏற்படுத்துகிறார். ஸோ அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து டெவலப்மெண்ட் பண்ணணும், நம்ம வேலையை தக்க வச்சுக்கணும், நம்ம வந்து அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்துட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அப்படின்னு 3 குருவினுடைய நட்சத்திர நாட்களில் தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடுகள் பண்ணிட்டு வாங்க. நெய் தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணி வழிபாடுகள் பண்ணலாம். அந்த ஸ்தலங்களுக்கும் போயிட்டு வரலாம். ஆலங்குடி குரு பகவானுடைய ஸ்தலம், திருச்செந்தூரும் குரு பகவானுடைய ஸ்தலம். இந்த நட்சத்திர நாட்களில் அந்த ஸ்தலங்களுக்கு நம்ம விசிட் பண்ணி அர்ச்சனை வழிபாடுகளை பண்ணிட்டு வரலாம். குபேரன் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி, அதனால குபேரனையும் வழிபடலாம். இந்த தட்சிணாமூர்த்தி, திருச்செந்தூர் முருகன், குபேரன் இந்த 3 தெய்வங்களை வழிபடுவதும், மஞ்சள் கலரை அதிகமாக உபயோகிக்கிறதும், எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய புஷ்பராக கல் ஜெம்ஸ்டோனை யூஸ் பண்ணுறதும், ரத்தினத்தை யூஸ் பண்ணுறதும், 3ஆம் எண் என்பது குருவுக்கு ஆதாயமான எண், அதை பயன்படுத்துறதும் வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சரிப்படுத்தும்.
அது மாதிரியான ஒரு முயற்சிகளில் ஈடுபடுங்க. இப்போ என்னன்னா, குரு வந்து நன்மை செய்யக்கூடியவர், நன்மை செய்யக்கூடிய வகையில் இல்லாமல் இருக்காரு. அப்போ அவரை நாம் வந்து ஆக்டிவேட் பண்ணி பிரீத்தி பண்ணணும், அவரை வந்து சாந்திப்படுத்தணும், அவருடைய அருளை வாங்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே முக்கியம். ஆனால் அதே நேரத்தில் அவர் இருக்கிற ஸ்தான பலனில் 5ஆம் இடம் என்பது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட குழந்தை பிறப்பு, குழந்தைகளுடைய கல்வி, குழந்தைகளுடைய வளர்ச்சி, ஆரோக்கியம், நமக்கு உண்டான மீடியா, கலைகள், கமிஷன் துறை மற்றும் நம்ம படிப்பு, மேல் படிப்பு, அறிவு சார்ந்த வேலைகள், இது அத்தனையும் இந்த குரு வந்து சாதகமாக இருக்கார். அதனால் இதெல்லாம் மூளை உழைப்பு சார்ந்து, சந்தோஷம் சார்ந்து, அகம் சார்ந்த வகையில் நன்மைகள் தரக்கூடிய வகையில் இந்த குரு செயல்படுறாரு மகரத்துக்கு. அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதே நேரத்தில் புறம் சார்ந்து, வேலை சார்ந்து, தொழில் சார்ந்து நம்ம அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. ஏனென்றால் அந்த வேலைக்கு சில தடைகள், தொழிலுக்கு சில முடக்கங்கள், பணவரவுக்கு சில பங்கம், தட்டுப்பாடு, ஸோ இதையெல்லாம் ஏற்படுத்துறதுனால நம்ம இந்த ஆஸ்பெக்டில் நம்ம கவனமாக இருந்தால் போதும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெயர்ச்சியிலேயே மட்டுமே பலன் தந்துடாது. இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் உங்கள் அமைப்பில் குரு சொந்த நட்சத்திரத்திலேயே இருந்தாருன்னு வைங்க, அதாவது 2ஆம் அதிபதி அப்படின்ற கணக்கு, 2ஆம் இடத்துல தான் பூரட்டாய் நட்சத்திரம் இருக்கு, 6ஆம் இடத்துல புனர்பூச நட்சத்திரம் இருக்கு, 10ஆம் இடத்துல விசாக நட்சத்திரம் இருக்கு. இப்போ சப்போஸ் உங்க ஜனன ஜாதகத்துல குரு பகவான் இந்த 3 நட்சத்திரங்கள்ல எந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் பலம் அதிகம். அப்ப என்ன ஆகும்? தொழில் பலம், பணபலம், உத்தியோக பலம், பதவி, புகழ், வளர்ச்சி, அந்தஸ்து, கௌரவம், இதையெல்லாம் வளர்ச்சி பண்ணி கொடுக்காரு. அப்ப அது காலம் பூரா நமக்கு சிறப்பான பலனை தரும். இது மாதிரி நம்ம 12 பாவ அதிகாரிகளை உபநட்சத்திரம் என்று கண்டுபிடிக்கிற சூத்திர முறைகள் இருக்கு. அதையும் பயன்படுத்தி உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி இந்த கோச்சாரத்திலையும் திசாபுத்திலையும் பார்த்துக்கிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முழுமையான உண்மையான நமக்கு கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய ஜோதிடம் வந்து நம்மளுக்கு புரியும். அந்த வகையில் இதை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது நட்சத்திரமும் உபநட்சத்திரமும் தான் நிகழ்வுகளை வந்து நிகழ்த்துகிறது. நமது ஈடுபாட்டுக்கு தகுந்த வெற்றியையோ தோல்வியையோ சாதகத்தையோ பாதகத்தையோ தருகிறது என்கின்ற உண்மையெல்லாம் புரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.